ரகடு கேள் கேள், அதான் உங்களை சண்டைக்கு கூப்பிடுறாங்க என்னைய. ஆமாம் ஆமாம். ரோஷினி, நான் போகிறேன், வேலை இருக்கு. ஏன் என்னாச்சு ரோஷினி? வாமா காயத்ரி. விஜய் எங்கே போனா? எங்கே போய்விட்டாய்? ரெண்டுல நீ ஒன்று போடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட. அப்ப இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தியா? ரோஷினி ஸ்ரீ, உங்கள் பவர் தெரியாமல் ஹார்ட் பண்ணிட்டேன், சாரி பாய். அப்பாவி ராஜ் அஜு. ரோஷினி லைவ் வரவே பிடிக்கல, என்னாச்சு காயத்ரிக்கு? தேன் மிட்டாய் யாருப்பா இது? நிலாவா? ஆமாம், நான் தான், நிலா தான், நிலா தான். வாங்க வாங்க தேன் மிட்டாய். ஜிம்புலக்கடி பம்பா, நீ தாங்க, நீங்கள் தானே அது ஜிம்புலக்கடி பம்பா? ஒய் ஒய் காயத்ரி. நண்பர்களை அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. தினகரன், கண்ணு தெரியலையா உனக்கு? ஏன் தினகரன், கண்ணு தெரியலையா உனக்கு? கண்ணு நல்லா தெரியுதா உனக்கு? யார் உட்காந்துருக்காங்கன்னு தெரியலையா? கண்ணு தெரியாம எப்படி லைவ்ல வந்து பேசிட்டு இருக்கிற? ஜிம்பிளக்கடி பம்பா. நான் இல்லப்பா, இங்கே கீழே பாரு, தேன் மிட்டாய்னு வருதுல ஒரு ஐடியா அது. ஓகே அக்கா, விஜய் தேடி போறேன் அக்கா, பாய். விஜய் தேடி போறியா? என்னடா இதெல்லாம் கூத்து? அவனை டைம் அவுட் போடுங்க, துரத்துங்க. யாரை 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 ஜிம்பிள கடிப்பம்பா? பொண்ணுங்கன்னு தெரிஞ்சாலே ஒரு சிலர் தப்பாவே பேசுகிறாங்க. உண்மைதான் காயத்ரி அம்மா. நீங்கள் ஏன் பொண்ணுன்னு சொல்கிறீங்க? ராஜான்னு சொல்லி பேச வேண்டியது, உங்கள் ஹஸ்பண்ட் நேம் சொல்ல வேண்டியது. ஏன் அக்கா, என் அக்காட்ட யாரும் சண்டை போடாதீங்க ப்ளீஸ். அக்கா ரகடு கேள் போகிறாங்க பாருங்க. ஆமாம் காயத்ரி. தினகரன், தினகரன், ஆ ஓகே ஓகே. பண்ணியாச்சு பண்ணியாச்சு, கொடுத்தாச்சு. எக்கோ என் கமெண்ட்ஸ் பண்ணி நீ தான் சண்டைக்கு கூப்பிடுற. அக்கா பாவம் இல்லையா? சண்டை எப்போ பார்த்தாலும் சண்டை சண்டைங்கிறேன் நான். பிரின்சஸ் வாங்க வாங்க பிரின்சஸ், வணக்கம். Like done, thank you princess. சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? அக்கா நீ தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுனா போகிறேன். தம்பிக்கா? யாருக்குப்பா? விஜய் வந்துட்டான் பாரு. ரோஷினி, என் கணவர் பெயர் ராஜா, ஸோ கிங்குன்னு சொல்லுவேன். கிங்கு நான் தான், சிங்கம் சொல்லுறான். அப்படியா? ஓகே ஓகேப்பா. ஹாய் விஜய். பௌர்ணமி நிலா மாதிரி பல பலன்னு இருக்கீங்க. <laughs> என்ன ஆச்சு? என் அக்கா எனக்கு தான் சப்போர்ட் ஆல்வேஸ். எல்லோரும் காமெடின்னு சொல்லுறாங்க.
ஹாய் பிரின்சஸ், நான் விஜய் தேடி போகிறேன். விஜய் தேடி போறியா? அடா டாடாடா, ஏ விஜய் என்னடா பண்ண? தேன் மிட்டாய் ஒரு பாக்கெட் பார்சல். ஆமாம், எனக்கும் தேன் மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் டேஸில் ஒரு தேன் மிட்டாய் வந்து 5 பைசாவா? 5 பைசா, 4 நாளுக்கு 5 தேன் மிட்டாய் கொடுப்பாங்க. நான் நாலாவது அஞ்சாவது படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேன் மிட்டாய். Pizza burger. Roshini வந்துட்டேன். இவங்கெல்லாம் நம்பி தான் நம்ம லைவில் பேசுகிறோம். ஆனால் இவங்கள் இப்படி. நோமா நோ ஃபீல். நான் நம்ம லைவில் யாரும் அப்படி பேச விட மாட்டேன் நான், சரியா? மரியாதைனா மரியாதை தான் கரெக்டாக. நான் என்ன பண்ணேன் பிரின்சஸ்? உங்களை தான் கேட்டு இருந்தேன். அடா டாடா. ஏ பிரின்சஸ் வந்து அண்ணா, ராகவன் அண்ணா, நீ நினைக்கிற மாதிரி அவங்க கேர்ள்ஸ் கிடையாது, ஓகேவா? 2 மினிட்ஸ் தான் ஒழுங்காக பேசுவேனா. பிரின்சஸ் வந்து ராகவன் அண்ணா, சரியா? நீ நானும் கேர்ள்ஸ் நினச்சிட்டு நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்காத. எல்லோரும் எப்படி இருக்கோம், எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்க காயு. பள்ளி பருவம் நினைவுக்கு வருகிறது. உண்மைதான் பிரின்சஸ் அண்ணா, உண்மைதான் உண்மைதான். ராகவனா ராகவி இல்லையா? அடா டடா, பார்த்தீங்களா அந்த அஜுவை? காமெடி எல்லா விஷயத்திலும் பண்ணக்கூடாது. அஜு ஜுஜு.